அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை புதன்கிழமை அன்று விநாயகருக்கு இந்த இலையை மாலையாக போடுங்கள், நினைத்தது நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இலையை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது புதன்கிழமை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. விநாயகருக்கு பிடித்த கிழமை அப்படிங்கிறது புதன்கிழமை தான். விநாயகரை ஞானக்காரகன், புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமை அன்று விநாயகரை நாம் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல கல்வி, நல்ல அறிவு, நல்ல ஞானம் அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவாகவே ரொம்ப மந்தமான குழந்தைகளை இந்த புதன்கிழமை அன்று விநாயகர் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் விநாயகரை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல கல்வியில் முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முன்பு நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப குழந்தைக்கு ரொம்ப தாமதமாகுது, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அதிகாலையில் விநாயகர் கோவிலில் போய் நீங்கள் 21 முறை வலம் வந்து நீங்கள் இதை ஒரு 48 நாட்கள் செய்யுங்க. ஒரு மண்டலம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்டதற்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு உண்மையும் இருக்குது. புதன்கிழமை அன்று விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அப்பேற்பட்ட புதன்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு இலையை மாலையாக கட்டி விநாயகருக்கு சாற்றி வழிபாடு செய்யணும். எல்லா ஊர்களிலுமே பொதுவாக விநாயகர் கோவில் அப்படிங்கிறது இருக்கும். அந்த விநாயகர் கோவிலை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எந்த அளவுக்கு நாம் மனவேதனையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரிங்க, நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும், நம்மளுடைய வினைகள் அனைத்தையும் விநாயக பெருமான் தீர்த்து வைப்பார். முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான். அப்படி விளங்கக்கூடிய விநாயக பெருமானை நாம் ரொம்ப எளிமையாக நம்ம வீடுகள்லையும் சரி கோவில்கள்லையும் சரி வழிபாடுகள் செய்யலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு இலையை நீங்கள் கோவிலில் தான் விநாயகருக்கு மாலையாக சாற்றி வழிபாடு செய்யணும். வீட்டில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் ஒரு சிலர் செய்வாங்க, ஒரு சிலர் செய்ய மாட்டாங்க. இது ரொம்பவே பவர்ஃபுல்லானது. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரச இலை இருக்குது பார்த்தீங்களா? பெரும்பாலும் விநாயகர் பார்த்தீங்கன்னா அரச மரத்தடியில் தான் இருப்பாங்க.
நிறைய பேர் ஆற்றங்கரை ஓரமாக அரச மரத்தை வச்சு அந்த அரச மரத்துக்கு கீழே விநாயகரை வச்சு வழிபாடு செய்வாங்க. இப்படி இந்த அரச இலைகளை நாம் 54, 108 அப்படிங்கிற எண்ணிக்கையில் பறிச்சுட்டு வந்து அதை ஒரு மாலையாக கட்டி அதை வந்து நீங்கள் விநாயகருக்கு புதன்கிழமை அன்று சாற்றி நீங்கள் 2 தீபங்கள் ஏற்றி ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை அல்லது 108 முறை சொல்லி விநாயகப் பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது 5 நாட்களில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, குழந்தை வரமாக இருக்கலாம், இல்லை குழந்தைகள் நல்ல கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னாலும் சரி, நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும். அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், உறவினர்களுக்கிடையே பிரச்சனையாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் விநாயகப் பெருமான் வேரோடு அறுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நான் முதல்ல சொன்னது உங்களுக்கு ஞாபகத்தில் வரும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய முன்னோர்கள் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகரை 21 முறை அதிகாலையில் சுற்றி வந்து விநாயகரை வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக எந்த அளவுக்கு உண்மையோ அறிவியல் ரீதியாகவும் இது ரொம்ப உண்மை. ஏன்னா நம்ம அதிகாலையில் இந்த அரச மரத்தடியிலிருந்து நிறைய நல்ல ஆக்சிஜன்கள் வரும், அது கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. அப்போது அந்த 21 முறை வலம் வரும் பொழுது அந்த அரச மரத்தை சுற்றி வரும்போது அதிலிருந்து வரக்கூடிய காற்றுகளை சுவாசிப்பாங்க. அதன் மூலமாக கர்ப்பப்பை பலன் பெறும். அது தொடர்ந்து 48 நாட்கள் நம்மளை செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ப்பப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ கரு உண்டாகும். அதனால தான் 48 நாட்கள் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகரை சுற்றி வந்து வழிபட்டிங்க அப்படின்னா எப்பேற்பட்டவங்களுக்காக இருந்தாலும் சரி அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதனுடைய அறிவியல் உண்மையும் இதுதான். அப்போது எதையுமே நம்மளுடைய முன்னோர்கள் காரணம் இல்லாமல் சொல்லி வைக்க கிடையாதுங்க. கண்டிப்பாக இந்த அரச இலை அப்படிங்கிறதுமே பார்த்தீங்கன்னா விநாயகர் வடிவில் தான் இதுவுமே இருக்கும். அரச இலையில் தீபம் ஏற்றுவதும் ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த அரச இலை ஒரு ரெண்டை பறிச்சுட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு 2 இலை பறிச்சுட்டு வந்துக்கோங்க. ஒவ்வொரு இலை மேலேயும் ஒவ்வொரு மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை வந்து கோவில்களில் நீங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். இந்த அரச மரத்து இலைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்கும் 54 108 அப்படிங்கிற இந்த இலைகளை பறித்து நீங்கள் அதை மாலையாக கட்டி விநாயகருக்கு சாற்றி அதை வழிபாடு செய்யலாம். அருகம்புல் மாலை எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதோ அதே மாதிரியே இந்த அரச இலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு இது வந்து பலனளிக்கும். இது எத்தனை வாரம் வந்து நாம் செய்யணும் அப்படிங்கிறது உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதர் வரைக்கும் இதை நீங்கள் செய்யலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு காய்ச்சல் வருது, அந்த காய்ச்சல் போகிற வரைக்கும் மாத்திரை மருந்துகள் நம்ம எடுத்துப்போம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போகிற வரைக்கும் இந்த அரச மரத்து இலையை புதன்கிழமை அன்று மாலையாக கட்டி விநாயகருக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு 2 வாரம் செஞ்சதுக்கு அப்புறமாவே நீங்கள் என்ன பிரச்சனைக்காக இல்லை என்ன வேண்டுதலுக்காக நீங்கள் செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதிகபட்சம் உங்களுக்கு 5 நாட்களே நீங்கள் நினைத்தது விநாயகர் பெருமான் நடத்தி வைப்பார். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. விநாயகர் பெருமான் ரொம்ப பெரிய பெரிய யாகங்கள் வேள்விகள் செய்பவர்கள் கூட முதல்ல விநாயகர் வழிபாடு செஞ்ச பிறகுதான் அந்த யாகத்தை அவங்க ஆரம்பிப்பாங்க. அப்படி முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமானை நம்பி இந்த அரச இலை மாலையை சாற்றி விநாயகரை வழிபாடு செய்யுங்க. முடிந்தவர்கள் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது கூடுதல் பலன்களை கொடுக்கும். நல்ல திரகாத்திரமாக இருக்கிறீங்க அப்படின்னா விரதம் இருங்க. நாங்கள் நிறைய மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறோமா, எங்களால் சாப்பிடாமையெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க ரொம்பவே எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நம்ப முடியாத பல மிராக்கல்ஸ் வந்து நடக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனம், ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடும் கூட. இப்போது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அம்மா நாங்கள் வீட்டில் இந்த அரச இலை மாலையை கட்டி வழிபாடு செய்யலாமா, நாங்கள் வீட்டில் வெளில இருக்கோம் விநாயகர் வச்சுருக்கோம், இல்லை விநாயகர் திருவுருவப்படம் வச்சுருக்கோம், அதுக்கு சாத்தி வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். நம்ம எப்படி வீடுகளில் வழிபாடு செய்யும் பொழுது அருகம்புல் வச்சு விநாயகருக்கு வழிபாடு செய்கிறோமோ அதே கான்செப்ட் தாங்க. அதனால் வீடுகள்லையுமே நீங்கள் செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஒரு சிலர் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு இருந்தால் நீங்கள் கோவில்களில் செஞ்சுக்கோங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.